வணக்கம். இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, அவல் பாயசம் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய்யை விட்டுவிட்டு இந்த முந்திரி பருப்பை வறுக்கணும். இந்த நெய்யில் இந்த முந்திரி பருப்பை வறுக்கணும். வறுத்துட்டு பார்ப்போம். முந்திரி பருப்பு ஓரளவுக்கு வறுபட்டு கொடுத்து அப்போ நம்ம இந்த அவல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். வெள்ளை அவல், சேப்பு அவலோ, தட்டை அவலோ, இல்லை கெட்டி அவல், எதை வேணாலும் எடுத்துக்கலாம். அவலையும் இதோடைய இந்த நெய் முந்திரி பருப்போடைய போட்டு நல்லா வறுத்து விடலாம். இந்த அவலில் எது வேணாலும் பண்ணலாம். அவலில் வெள்ளை அவல் பண்ணலாம், அவல் உப்புமா பண்ணலாம், மிளகு அவல், எலுமிச்சம்பழ அவல், தக்காளி அவல், இதுமாரி அவலில் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வெரைட்டிஸில் உப்புமாலாம் பண்ணலாம். அதுக்கப்புறம் அவல் கேசரி பண்ணலாம். இந்தமாரி அவல் பாயசம் பண்ணலாம். எல்லா அவல்லையும் ஒவ்வொரு டைப்பாக ஒவ்வொரு மெத்தடில் பண்ணலாம். அவல் லட்டு பண்ணலாம். அவலில் வெல்லம் போட்ட லட்டுவும் பண்ணலாம். அவலில் நல்லா சர்க்கரை போட்டு அந்த மாதிரி லட்டுவும் பண்ணலாம். இப்போ இது நல்லா வறுபட்டு கொடுத்து இந்த ஆறட்டும். நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். ஆறினதுக்கு அப்புறம் இதில் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். கோர்ஸ் பவுடராக எடுத்துக்கலாம். விருப்பப்பட்டுவா நைஸ் பவுடராகவும் எடுத்துக்கலாம். நம்ம இப்போ அவல் பாயசத்துக்கு அவலை வறுத்து அவலை நல்லா இதில் பொடி பண்ணிட்டோம். இப்போ வந்து இதை வந்து நல்லா வேணும் தேவையான அளவு ஜலத்தை விட்டு நம்ம இதை வேக வைக்கணும். வேகணும், அவல் வேகணும். அவல் வேகத்துக்கு முன்னாடி சர்க்கரையோ வெல்லமோ போடக்கூடாது அவல் பாயசத்துக்கு. இப்போ அவல் அதை தூக்கி வச்சாச்சு. அவல் வெந்து வரட்டும் பார்ப்போம். இதில் இந்த எந்த அவல் பண்ணல, சர்க்கரை பாயசமும் போட்டும் பண்ணலாம், வெல்லம் போட்டும் பண்ணலாம். நான் இன்னைக்கு வெல்லம் போட்டு பண்ண போகிறேன். அவல் வச்சிருக்கேன். அவல் வெந்து வரட்டும். அவல் பாயசத்துக்கு அவல் நல்லா வெந்துடுத்து, நல்லா குழம்பா வந்துட்டு. இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான, நான் ஒரு திட்டமாக தான் போடுறேன். எங்கள் ஆத்துல பாயசங்கள் யாரும் சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சமாக பண்ணியிருக்கேன். நான் ஒரு திட்டமாக தான் போடுறேன். இது நிறைய வந்து உங்களுக்கு இழுக்காது. இது நல்லா கரைஞ்சி பச்சை வாசனை போக இந்த கொதி வரணும். இந்த அவல் பாயசம் வந்து பச்சை வாசனை போக நல்லா கொதி வரணும். நல்லா இப்படி கலரி நல்லா நல்லா கரைஞ்சி வந்துடும்.
நம்ம இதில் வந்து 2 முந்திரி இதெல்லாம் சேர்த்து வச்சு ரொம்ப வாசனைக்காக அரைச்சிருக்கோம். அப்புறம் முந்திரி திராட்சை எல்லாம் நெய்யில் வறுத்து போட்டுடலாம். தேங்காயும் வறுத்து போட்டுடலாம். வேணுங்கிறவா கல் பெல்லாம் நறுக்கி தேங்காயும் நல்லா வறுத்து நெய்யில் வறுத்து போட்டுடலாம். இது ரொம்ப நல்லா இருக்கும் இந்த பாயசம். இப்போ இது வந்து இந்த பச்சை வாசனை போக கொதிச்சுட்டு இருக்கு. கொதிக்கட்டும். பச்சை வாசனை போக கொதிச்சுட்டு நம்ம வந்து இதுக்கு வந்து பால் விட போகிறேன். நீங்கள் தேங்காய் பால் விடுறதுனாலும் விடலாம், பசும்பால் ஆவின் பால் விடுறதுனால காய்ச்சி ஆறின பாலை விடலாம். நான் வந்து இப்போ ஆவின் பால் தான் ஆறின பாலை நான் விடுறேன். உங்களுக்கு தேவையான அளவு விட்டுக்கலாம். குடிக்கிற கன்சிஸ்டன்சியில் இருந்த போதும். இப்போ நல்லா இது கொதிச்சுட்டு நம்ம இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து இந்த முந்திரியை, வறுத்த முந்திரியை இதில் போட போகிறோம். லைட்டாக ஒரு கொதி வரட்டும். கொதி வந்து வரப்போகிறது. வந்த உடனே ஆஃப் பண்ணிடுவோம். சிம்மில் வச்சே பண்ணுங்க. நான் ஒரு செகண்டுக்காக நான் பெருசாக பண்ணியிருக்கேன். சிம்மில் வச்சு பண்ணலைன்னா உங்களுக்கு அடி பிடிச்சி போயிடும். நெய் ஒரு ஸ்பூன் வாசனைக்காக நெய்யை விட்டு நம்ம அவலை வறுத்துண்டாச்சு. முந்திரி பருப்பும் நெய்யில் வறுத்தாச்சு. அவ்வளோதான். இது ஆஃப் ஆகிடுச்சு, முடிஞ்சு போச்சு பாயசம். இப்போ நம்ம இதை இறக்கிட்டு இதுக்கு தேவையான முந்திரி பருப்பில் நம்ம போட்டுடுவோம். அவல் பாயசம் ரெடி. நீங்களும் உங்கள் இடத்துல இந்த மாதிரி பண்ணி பாருங்க.